Hi everybody, welcome to Pebble channel Sivas. இப்போ நான் நிற்கிற இந்த இடம் வந்து கிளாம்பாக்கம் புறநகர் பேருந்து நிலையத்துக்கு முன்னாடி தான் நின்றுட்டுருக்கேன். புறநகர் பேருந்து நிலையத்தை வந்து இறங்குறேன். அதாவது வெளியூர் பஸ்ஸில் வந்து கிளாம்பாக்கத்தில் பேருந்து நிலையத்தில் இறங்கி நாம் வந்து மாநகர பேருந்து நிலையத்தில் போய் பஸ் ஏறி போகலாம். இங்கே அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடியே நமக்கு வந்து தாம்பரத்துக்கு போகிறதுக்கு ஒன் டு ஒன் பஸ்ஸு அடிக்கடி இருக்குது. அதாவது பத்து நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இருக்குது. இப்போ பின்னாடி நின்றுட்டு இருக்கிறது அந்த பஸ் தான். இங்கே ஏறினீங்கன்னா நேராக போய் நம்ம தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் போய் இறங்கிடலாம். எங்கேயுமே ஸ்டாப் கிடையாது. அதாவது இங்கே எடுத்தாங்கன்னா அது வந்து நேராக தாம்பரம் தாம்பரத்து தான் ஸ்டாப்பிங்கு. அப்புறம் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் எடுத்தாங்கன்னா இங்கே நம்ம புறநகர் பேருந்து தான் ஸ்டாப்பிங். இப்போ இந்த பஸ்ஸில் நான் வந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலேருந்து தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போக போகிறேன். வாங்க இந்த பஸ்ஸில் பயணிக்கலாம். இப்போ கிளாம்பாக்கம் வெளியூர் பேருந்து நிலையத்திலேருந்து பஸ்ஸு தாம்பரம் கிளம்புது. இது வந்து ஒன் டு ஒன் பஸ் இது. இப்போ அங்கே ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு பஸ் வந்ததுனால இந்த பஸ் உடனே எடுக்கிறாங்க. இப்போ பஸ்ஸு வந்து வெளியூர், அதாவது கிளாம்பாக்கம் வெளியூர் பேருந்து நிலையத்துக்கு முன்னாடி இருந்து தாம்பரத்துக்கு பஸ் கிளம்பியாச்சு. டிக்கெட் இங்கேருந்து தாம்பரத்துக்கு இருபது ரூபா டிக்கெட் இது. இது ஊரப்பாக்கம் சிக்னல். இது இங்கே தான் பஸ் ரைட் எடுக்கும். நேராக போனால் நமக்கு வந்து திருச்சி பைபாஸ் ரோடு அது. இப்போ நம்ம பஸ் வந்து தாம்பரம் போகிறனால இங்கே ரைட் எடுத்து இது வண்டலூர் ரயில்வே ஸ்டேஷன். இங்கே ஒரு பஸ் ஸ்டாப் உண்டு. ஆனால் இந்த பஸ் நிற்காது. வண்டலூர் கேட்டுன்னு ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. அதுதான் இந்த பஸ் ஸ்டாப் தான் வண்டலூர் கேட் பஸ் ஸ்டாப். இது ஒன் டு ஒன்னால இங்கே நிற்காது, ஸ்ட்ரைட்டாக போயிடும். நெக்ஸ்ட்டு பெருங்குளத்தூர் வரப்போகுது. அது ஆமாம், அந்த பஸ் பிரிட்ஜு மேலே ஏறலை, அவர் கீழே தான் வரார். இப்போ டிராஃபிக் ஜாஸ்தி இல்லாததுனால அவங்க கீழேயே பெருங்களத்தூர் கீழேயே போகிறாங்க. இது வந்து டிராஃபிக் சாயங்கால நேரத்தில் கீழே வர மாட்டாங்க, மேலே தான் போவாங்க. இப்போ பஸ் நிற்கிறது கீழ்கரணை சிக்னல். இது இது இரும்பொலியூர் ஸ்டாப் கிடையாது, பாஸ் ஆகி போகுது. இப்போ பஸ் வந்து தாம்பரம் வந்துடுச்சு. ஸ்டேஷனில் இறங்கலாமா சார்? ஸ்டேஷனில் விட்டுருவீங்களா?
தாம்பரம் இறங்கினா இறங்கிங்க, ரயில்வே ஸ்டேஷன் போகணும்னா உட்காருங்க.
அடையாளம் இங்கே இருந்து ரெண்டு ஸ்டேஷன் டியூட்டி பண்ணுற ஒரு ஹோட்டல் இருக்குண்ணா, அங்கே ஒரு ஹோட்டல் இருக்குண்ணா, டிப்போட்டை அது ஒரு ஹோட்டல் இருக்குல்ல.
அடையாளம்
கையேந்தி பவன் வாங்கிட்டு வந்தோம்.
அது உங்களுக்கு பெசன்ட் நகர் அங்கெல்லாம் கிடைச்சிடும்.
ஆ, கையேந்தி ரோட்டில்.
நீங்கள் ஒரு டூல் கொண்டு வர்றாரு.
வாங்க வாங்க வாங்க, ஓடாங்க. ஒயிட் சிக்னல்.
இப்போ நாம் வந்து தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே வந்து இறங்கிட்டோம். மக் இங்கே வந்து அங்கே இறக்கி இங்கே ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே கொண்டு இறக்கி விட்றாங்க. இப்போ கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலேருந்து தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் பேருந்து நிலையத்துக்குள்ளேருந்து இந்த eighteen M one two one two one பஸ்ஸில் நாம் வந்து இங்கே சேர்ந்துட்டோம். இது வந்து அடிக்கடி இருக்குது இந்த பஸ்ஸு. அதாவது பத்து நிமிஷத்துக்கு ஒரு பஸ் சொல்லியிருக்காங்க. பய பயண நேரமும் பத்து பதினஞ்சு நிமிஷம்தான். அதாவது டிராஃபிக்காக இருந்தால் ஜாஸ்தியாகும், டிராஃபிக் இல்லைன்னா கம்மியாக வரும். இந்த பஸ்ஸை நம்ம தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி இந்த ஒன் டு ஒன் பஸ்ஸை நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒரு உபயோகரமான வீடியோ தான். மக்களுக்கு இதை தெரிவிக்கிறது தான் நாங்கள் இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் போட்டுகிட்டே இருக்கோம். இதை உங்களை நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் பார்க்க முடியும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.